நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்த சூப்பரான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர், கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், காலிடங்கள் எண்ணிக்கை போன்ற பல்வேறு விதமான தகவல்களை நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவலை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். இதுவரை டெலகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. யூடியூப்பில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் டெலகிராம்லையும் அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் யூடியூப்பில் மிஸ் பண்ணிட்டாலும் டெலகிராமில் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா ஜூனியர் கிளார்க்கு, இளநிலை எழுத்தர். இந்த பதவிக்கு ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 முதல் 58 வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கடைசி தேதியாக வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 15/11/2020 இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா KK 19 Thoppur கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு உற்பத்தி மற்றும் விற்பனை சங்கம் லிட்லேருந்து இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா இளநிலை எழுத்தர், ஜூனியர் கிளார்க்கு. எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் SLC 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கூட்டுறவு பயிற்சி முடித்து சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். கூட்டுறவு நிறுவனத்தில் குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா பணிபுரிந்து முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். அது பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 10ஆம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். 12ஆம் வகுப்பு படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். எனி டிகிரி முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். டிப்ளமோ முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். பிடெக் முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்.
அதுக்கடுத்தாக கூற்று பயிற்சி முடித்து சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள் இருக்க வேண்டும். சம்பளம் விகிதம் பார்த்தீங்கன்னா 4000-லிருந்து 19,360. ஜிபி பார்த்தீங்கன்னா கிரேடு பே பார்த்தீங்கன்னா 900 ரூபாய் வந்து தராங்க. ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 முதல் 58 வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் தமது கல்வி தகுதி, கூற்று பயிற்சி விவரம், முன் அனுபவம் மற்றும் இதர தகுதிகள் பயோடேட்டா, தலைவர், மேலாண்மை இயக்குனர், KK 19, Thoppur கைத்தறி நெசவாளர் கூட்டு உற்பத்தி மற்றும் விற்பனை சங்கம் லிட், KR Thoppur, Konakkapadi அஞ்சல், சேலம் 636502 என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா 15/11/2020க்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்தொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இதுவரை டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ ஜாயின் பண்ணிக்கிடுங்க.